Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒன் வீக்காகவே வந்து வே வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்ததால் என்னால் வீடியோஸ் போட முடியல. நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், மல்லிகை செடியெலாம் வந்து எவ்வளோ சூப்பராக பூத்துருக்குன்றதை பார்த்துட்டு நம்ம இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு அறுவடை பண்ண போகிறோம், அதையும் பார்க்கலாம். என் வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இன்றைக்கி மல்லி எல்லாம் ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து பறித்து எடுத்துக்க போகிறேன். எவ்வளோ மல்லி மொட்டுக்கள் பாருங்கள், நிறையவே மொட்டுக்கள் வச்சுட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் நான் போட்ட உரம் என்னென்னா ஆட்டு எரு தான் நான் போட்டேன். ஆனால் கொஞ்சம் லை லேட்டாக தான் வந்து நமக்கு ரிசல்ட் தருது ஆட்டு எரு மட்டும். நம்ம வந்து மாட்டு உரம் மாதிரி நம்ம வந்து நிறையா போடாமல் கம்மியாகவே போட்டால் போதும். சூப்பராக வந்து செடியெல்லாம் நல்லா வளர்ந்து வருது. வந்து ஒரு ரெண்டு மூட்டை வந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நம்ம அதை ரெடி பண்ணி நம்ம வந்து மக்க வச்சு நல்லா மக்கின உரமாகவே சூப்பராக எனக்கு கிடச்சிருக்குது. அதுதான் வந்து செடிகளுக்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கைப்பிடி போட்டு நல்லா கிளறி விட்டேன். நல்லா சூப்பராகவே ரிசல்ட் தருது. மல்லி செடி மட்டும் இல்லை, நம்ம காய்கறி செடிக்கும் நம்ம போடலாம். எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள், நிறையாவே மொட்டுக்கள். என்னால் வீடியோ சரியாக எடுத்து காமிக்க முடியல. மேலே தொட்டிலாம் வந்து தொட்டிக்கு மேலே செடியை வச்சதுனால அந்த அளவுக்கு எடுக்க முடியல. பாருங்கள், என்னால் முடிஞ்சளவுக்கு எடுத்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு முழத்துக்கிட்ட எனக்கு வந்து இந்த பூ வந்துச்சு ஒரு நாளைக்கு. தொடர்ந்து ஒரு ஒன் வீக் வந்து எனக்கு இது மாதிரி நிறைய பூத்துட்டே இருந்தது. இப்போ திருப்பி நம்ம வந்து அந்த பூத்தை எடுத்து அந்த அந்த மொட்டு வச்சு பூத்த இடத்தெல்லாம் கட் பண்ணி விட்டோம்னா நம்ம திருப்பி நமக்கு வந்து பூத்து வரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ஒரு முழத்துக்கு மேலேயே இருக்குது. அடுத்தது வாங்க நம்ம வீட்டு கத்திரிக்காய் செடியெலாம் பார்க்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள், ஒரு அதிசயத்தை காட்ட போகிறேன் உங்ககிட்ட. இந்த ஒரே ஒரு செடி, இந்த கத்திரிக்காய் செடியில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு பூ விட்டு ஒரு காய் காய்ச்சது. அந்த காய் பாருங்கள், ஒரு க்ரீன் கலரில் லைட்டாக க்ரீனில் கலரில் இருக்குது பாருங்கள். அதை நம்ம இன்றைக்கி பறிச்சுக்கலாம். இன்றைக்கி கத்திரிக்காய், வெண்டைக்காய், அப்புறம் கொத்தவரங்காய் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, நம்ம அதெல்லாம் பறிச்சிக்க போகிறோம். அதே செடியில் பாருங்கள், அதே கிளையில இன்னொரு பக்கம் இருக்கிற ஒரு கிளையில பாருங்கள், லைட் நெய் ப்ளூ மாதிரி இருக்கு பாருங்க. நல்லா வந்து இந்த கத்திரிக்காய் கலர் சொல்லுவாங்க இல்லையா, வயலட் கலரில் பாருங்கள். ஒரே செடியில் நமக்கு ரெண்டு விதமான கத்திரிக்காய் கிடச்சிருக்குது. அது என்னாச்சுன்னு தெரில பாருங்கள். ரெண்டுமே வந்து நம்ம வந்து நான் ஒரே செடியில் தான் பறிச்செடுத்தேன். அது என்ன ரகம் கத்திரிக்காய்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வெண்டை பாருங்கள், சிகப்பு வெண்டை நல்லா வந்திருக்குது. அதிலே வந்து நான் ஒரு ரெண்டு நாளாக வந்து நான் அப்படியே பார்க்காம விட்டதுனால கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால ஒரு ரெண்டு மூணு வெண்டை வந்து முத்தி போயிடுச்சு. சரி, நம்ம வந்து விதைகள் நமக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு விதைகளை விட்டுட்டேன். ஒரு சிகப்பு வெண்டையும் ஒரு பச்சை வெண்டையும் வந்து நான் இப்போ வந்து விதை எடுக்க போகிறேன், அதுக்காக விட்டுட்டேன். அடுத்தது பாருங்கள், கொத்தவரங்காய் நம்ம தோட்டத்தில் நிறையாவே வந்து நம்ம நிறைய காய்ச்சிட்டு இருக்குது. ரெண்டு செடி மட்டும் நம்மக்கிட்ட கொத்தவரங்காய் இருக்குது. அதுலேயும் பாருங்கள், ஒரு மூணு காய் மட்டும் நான் வந்து விதைக்கு விட்டேன். அது நல்லா இப்போ காஞ்சி வருது. காய்ஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் மட்டும் பாருங்கள், நீட்டாக அது மாட்டும் போயிட்டே இருக்குது. எவ்வளோ நீட்டு போக முடியுமோ அவ்வளோ நீட்டு போயிட்டே இருக்குது. அப்படியே இந்த மடியில் இருக்கிற காயெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க எடுக்க அது மாட்டும் மேலே வளர்ந்து போயிட்டே இருக்குது.
இந்த கத்திரிக்காய்லாம் வந்து இன்னும் வந்து நமக்கு பூ வச்சு காய் காய்க்கலை. அதே மாதிரி இந்த அவரைக்காவும் இப்போ நல்லா வளர்ந்து போயிருக்கு. எல்லா செடியிலையும் எல்லா செடியிலையும் பாருங்கள். இது வந்து வெள்ளரி, இது பிஞ்சு வெள்ளரியா இல்லை குண்டு வெள்ளரியான்னு தெரியல, வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். தொட்டியில் பாருங்கள், பாகற்காய் கொடி நல்லா சூப்பராக வந்து பந்தலை பிடிக்க போகுது. நான் அப்படியே பந்தல்லாம் பெருசாலாம் போட்டு விடலை, அப்படியே சும்மா தான் ஏற்றி விட்டுருக்கேன். இதிலே பாருங்கள், ரெண்டு வெண்டையும் இருக்குது, ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது, ஒரு பாகற்காய் இருக்குது, அப்புறம் வந்து லாங் பீனும் ஒன்று இருக்குது. இதெல்லாம் மாற்றி நம்ம கொஞ்சம் மாற்றி வைக்கணும். மாற்றி வைக்கிறதுக்கும் பயமாக இருக்குது. ஏன்னா மாற்றி நம்ம செடி எடுத்து வச்ச உடனே அது என்ன பண்ணுதுன்னா அந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி இல்லாமல் டக்குன்னு இறந்து போகுது. அதனால நான் வந்து அது தொட்டில் விட்டுட்டேன், மாற்றலை. வெத்தலை கொடி பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துட்டுருக்குது. இந்த மழைக்கு அதுவும் நல்லா சூப்பராக வருது. வெத்தலைலாம் வந்து நம்ம பதிவு நிறையா போட்டு வச்சுருக்கிறேன். அடுத்து அடுத்த ரவுண்டு பாருங்கள், கீரை. நம்ம தோட்டத்தில் நான் வந்து கீரைகளை வந்து அடிக்கடி போட்டுகிட்டு தான் இருப்பேன். இது வந்து முள்ளங்கி, இது புளிச்சக்கீரை வேறு போட்டேன். ஒரு மூணு மட்டும் தான் வந்து துளுத்து வந்திருக்கு. பாருங்கள், சங்குப்பூ பாருங்கள். நானே வந்து சங்குப்பூவே என்ன அது பூக்கவே மாட்டுதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். இப்போ நிறையா பூ பூக்குது. இது வந்து வெள்ளை சங்குப்பூ செடி. இது இது நல்லா செடி நல்லா வளர்ந்துருக்கு, இன்னும் பூ வரல. ஒரு ரெண்டு மூணு பூ மட்டும் ஃபஸ்ட்டு பூத்துது, இப்போ வந்து இன்னும் பூக்க ஆரம்பிக்கல. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து பாருங்கள், ஊதா கலர் மட்டும் தான் பூத்துட்ருக்குது, நீல கலர் சங்குப்பூ. அதே மாதிரி இந்த செம்பருத்தி சூப்பராக பூத்துட்ருக்குது. கருவேப்பிலை செடி பாருங்கள், நல்லா வளர்ந்து போய் நிற்குது கருவேப்பிலை. இந்த மிளகாய் ரெண்டுமே வந்து எனக்கு காயே கொடுக்கல. நான் இப்போ ரெண்டுத்துக்குமே பிடுங்கி எடுக்க போகிறேன். இந்த ரெண்டு மிளகாய் செடி நம்ம வந்து எடுத்துகிட்டு நம்ம வேறு விதை போட்டுக்கலாம். வேறு விதை போட்டது வந்து வளர்ந்துட்டுருக்குது மிளகாய் செடி. அது நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், பூக்கள்லாம் கொஞ்சம் இருந்தது பறிச்சுக்கிட்டேன். இப்போ அடுத்தது பாருங்கள், மல்லி கொஞ்சம் நித்திய மல்லி கொஞ்சம் இருக்குது, அதையும் நான் பறிச்சுக்கிறேன். கனகாமரம் பாருங்கள், சூப்பராக பூத்துட்ருக்குது. இது வந்து ரோஜா மல்லி. ஒரு ஒரு பூவும் பாருங்கள், நல்லா ரோஸ் மாதிரி எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், சூப்பராக ரோஸ் சைஸுக்கு இருக்குது, நல்லாவே பூக்குது சூப்பராக. நம்ம தலையில் வந்து நம்ம ஒரு பூ வச்சா நல்லா ரோஸ் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் பாருங்கள். இன்றைக்கி வந்து கொஞ்சம் பூக்கள் இருந்து அதையும் நான் பறிச்சுக்கிட்டேன். பூக்கள்லாம் பறிச்சதுக்கப்புறம் அந்த காம்பு பாருங்கள், அதை நல்லா கிள்ளி விட்டுடணும். அப்போ தான் வந்து நமக்கு அடுத்தடுத்து நமக்கு வந்து நல்லா வந்து புது தளிர்லாம் வந்து நிறைய மொட்டுக்கள் வைக்கும். மல்லியை பொறுத்த வரைக்கும், நித்திய மல்லி மல்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பூ பறிச்சதுக்கப்புறம் அந்த காம்பை அப்படி விடக்கூடாது, அதை கட் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து நிறையா நமக்கு வந்து பூக்கள் திருப்பி திருப்பி நமக்கு மொட்டுக்கள் வச்சு நல்லா பூக்கும். இப்போ நம்ம வந்து பூக்கள் அறுவடை வந்து முடிஞ்சிருச்சு.
இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னா, இப்போ கொஞ்சம் கிளறி விட்டு கொஞ்சம் உரம் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அது அடுத்த லெவலுக்கு வந்து திருப்பி வந்து மொட்டு வச்சு பூக்கிறதுக்கு ரெடி ஆகும். நம்ம அப்படியே விடக்கூடாது. இப்போ நம்ம வந்து இந்த சமயத்தில் பூக்கள்லாம் வந்து நமக்கு எல்லாமே மொட்டுக்கள் எல்லாமே பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி நம்ம வந்து உரம் கொடுக்கலாம். நான் என்ன உரம் கொடுக்க போகிறேன்னா, இப்போயும் வந்து நான் ஆட்டு எரு தான் கொடுக்க போகிறேன். அதான் நான் நிறையா வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு கிடைக்கும் போதே நம்ம வந்து வாங்கி நம்ம உரத்தை வந்து ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நமக்கு ஈஸியாக நம்ம வந்து விதைகள் உரங்களை வந்து நம்ம போட்டுக்கலாம். நமக்கு எப்பப்போ தேவையோ அப்போல்லாம் வந்து நம்ம மண் கலவையும் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கத்திரிக்காய்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக வளர்ந்து வருது செடி. இதுக்கப்புறம் தான் பூக்கள் வச்சு காய் காய்க்கும். நம்ம வந்து ஒரு வாட்டியாவது நம்ம வந்து தேமூர் கரைசலை தெளித்து விடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.